துறை எடுத்து தேசமிகு திருத்தொண்ட தொகைமுன் பணித்த திருவாளன் வாச மலர்மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்க. தில்லைவாழ் அந்தணரை முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி. ஒரே ஒரு புராணக் கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமொழி குன்றத்தூர் சேக்கிழார் அடிகள். எல்லாம் வல்ல பெருமான் அருந்தரும் பன்னார்மொழி அம்முடனோர் திரு நன்னாவுடையாருடைய திருவடிகளை வணங்கி, எம்பெருமான் செம்பொற்சோதிநாதருடைய பொன்னார் திருவடி தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, பெரியபுராண உரையாசிரியர் சிறப்பணியாவுடைய திருவடிகளை மேல நினைந்து, அடியனுடைய ஞானாசிரியர் பெருந்தகையார் விஜயமங்கல சொக்கலிங்கையாவுடைய திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய போற்றுதலுக்கும் வழிபாட்டுக்கும் உரிய சேக்கிழார் சீர்பரவார் நம்முடைய மணிவாசகர் மன்றத்தினுடைய செயலர் மரியாதைக்குரிய குமரலிங்க ஐயாவுடைய திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலே வணங்கி, இங்கு இந்த நிகழ்வுகளையெல்லாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திருக்கூட்ட அடியார் பெருமக்கள் நாச்சியப்பன் ஐயா செல்வம் போன்ற பெரியவர்கள் எல்லாம் வணங்கி அமர்கின்றேன். அன்பார்ந்த சிவநேய செல்வர்களே, இங்கு பெருமானுடைய திருப்பெயரே செம்பொற் சோதி நாதர் என்று சொல்லி அமையப்பட்டிருக்கிறது.
இருவா இருவா இருவா.
அதுவும் தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய திருவாக்கில் சொல்லணும்னா, திலகவதியாரை சொல்லுகின்ற பொழுது தூண்டுதவ விளக்கணையார் அப்படின்னு சொல்லி சொல்வார். அதை இறைவனை பற்றி சொல்லுகின்ற பொழுது சுடரொளி என்று சொல்லி சொல்வார். எங்க சொல்றார் அப்படின்னா, நாவுக்கரசு பெருமான் சின்ன வயதிலேயே அவர் வந்து சமணத்துக்கு போயிடுறார். இந்த சமணத்துக்கு செல்லுகின்ற நிகழ்வை சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்லுகின்ற பொழுது ஏன் சமணத்துக்கு போனார் அப்படின்னா, ஒரே ஒரு இடத்துலதான் சொல்றார். நில்லா உலக இயல்பு கண்டு நிலையா வாழ்க்கை அல்லேன் என்று அறத்துறந்து சமயங்களானவற்றை நல்லாறு தெரிந்துணர நம்பர் அருளாமையினால் கொல்லாமை மறைந்துரையும் அமன் சமயம் குறுகுவார் அப்படின்னார். ஒரே ஒரு காரணம், இறைவனுடைய திருவருள் வாய்க்க பெறல. எத்தனை பேர் நாம வந்து இங்க இந்த பணி செய்யறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் திருவருள் இருந்தாலும் இங்க வரவே முடியாது அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். நம்பர் அருளாமையினால் கொல்லாமை மறைந்துரையும் அமன் சமயம் குறுகுவார். ஏற்கனவே ஒரு சைவ குடும்பத்தில் இருக்கக்கூடியவர் ஏன் சமணத்துக்கு போனார் அப்படின்னா அதான் ஒரே காரணம் அதான். அப்படி சென்றவர் நீண்ட நாட்களாக வரவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் சமணத்தில் இருந்து பணி செய்து கொண்டிருக்கிறார். அம்மாவுடைய வாழ்க்கையை நினைச்சோம்னா, நமக்கு திலகவதி அம்மாவுடைய வாழ்க்கையை நினைச்சோம்னா, அதாவது அந்த மாதிரி எந்த ஒரு பெண்ணுக்குமே வரக்கூடாதுங்க. சின்ன வயசு, பதிமூணு வயது, மனம் பேசி முடித்திருக்கிறார்கள். அப்ப தன்னுடைய தகப்பனார் திருவடி அடைஞ்சிடறார்.
புகழனார் பிணியுழன்று விண்ணுலகை சென்றடைந்தார் அப்படிம்பார் சேக்கிழார் பெருமான். முதல்ல அந்த நிகழ்வு, கணவன் போயாச்சு, இனிமேல் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து என்ன செய்ய போறோம் என்று சொல்லி அம்மா மாதினியார் என்ன செஞ்சாங்களாம், கற்புடைய மாதினியார் கணவனாருடன் சென்றார் அப்படின்னு. அப்படி கணவன் போனதோடு அவங்களோட போயிட்டாங்களாம்.
சீரார் திருவையாறா போற்றி.
கற்புடைய மாதினியார் கணவனாருடன் சென்றார் அப்படின்னார். கணவன் இந்த உலகை விட்டு நீத்ததுக்கு பிறகு அவங்களுக்கு உயிர் வாழ பிடிக்கல, அதனால கணவனாருடன் சென்றார் அப்படின்னாங்க. பதிமூணு வயசு திலகவதி அம்மாவுக்கு மனம் பேசி முடித்திருக்கிறார்கள். மணமகனுடைய பெயர் கழிப்பகையார். அவர் ஒரு மன்னனிடத்திலே போர்ப்படை தளபதியாக இருக்கிறார். போருக்கு செல்லுகின்ற வழியிலே அவரும் திருவடி அடைஞ்சிடறார். கழிப்பகையார் போர்க்களத்தில் உயிர் கொடுத்து புகழ் கொண்டார் அப்படின்னார். மூன்று இறப்பு செய்திகளை வந்து எப்படி சொல்றாருன்னா மங்களகரமா சொல்றார். முதல்ல விண்ணுலகை சென்றடைந்தார், அப்புறம் கணவனாருடன் சென்றார், கலிப்பகையார் போர்க்களத்தில் உயிர் கொடுத்து புகழ் கொண்டார் அப்படின்னார். இதான் மங்கள நூல் அப்படிங்கிறது பெரிய புராணம். அமங்கல சொற்கள் இருக்காது. இப்படி கணவன் இறந்ததுக்கு பிறகு, கணவனாக வரக்கூடியவர் இறந்ததுக்கு பிறகு வேறொருவரை திருமணம் செய்வதற்கு அம்மாவுக்கு விருப்பம் இல்லை. அதனால அவங்களும் என்ன நினைச்சாங்கன்னா, இவ்வுயிரை அவ்வுயிரோடு இசைவிப்பேன் என மொழிந்தார். இந்த உயிரை கொண்டு அந்த உயிரோட சேர்க்கிறாங்களாம். அந்த முடிவு எடுக்கிற பொழுதுதான் தம்பி சின்ன வயசு நாவுக்கரசு பெருமான் அக்காவுடைய காலில் போய் விழுந்து அழுகிறார். அக்கா, நீங்க போயிட்டீங்கன்னா நானும் இறந்து போயிடுவேன், நான் மட்டும் இந்த உலகத்திலிருந்து என்ன செய்ய போறேன், எனக்கு என்று சொல்லி யார் இருக்கிறாங்க என்று சொல்லி அவர் போய் விழுந்து அழுகின்ற பொழுதுதான் தம்பியார் உளராக வேண்டுமென வைத்ததையா, அதான் சொல்ற அம்மன் மணி நூல் தாங்காத அனைத்துயரும் அருள் தாங்கி என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த இடத்துல வந்து தம்பிக்காக உயிர் வாழ்றாங்க. தம்பியும் சமணத்துக்கு போயிடுறார். அதற்கு பிறகு அதாவது இந்த மாதிரி ஒரு நிலை வருகின்ற பொழுது பெண்கள் எப்படி இருக்கணுங்கிறத சேக்கிழார் பெருமான் அப்பவே சொல்லியிருக்கார். நாவுக்கரசுடைய புராணத்துல வைத்து கொண்டு அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, திருவாமூர்ல இருந்து, இது எல்லாமே நடுநாட்டுல நடந்த சம்பவங்கள்ங்கிறதுனால குறிப்பிட வேண்டியதா இருக்கு. அவங்க திருவாமூர்ல இருந்து நேரா அதிகை சென்றார்கள். அங்கு ஒரு தவச்சாலை அமைத்து பெருமானுக்கு உழவார பணி செய்வது, மலர் தொண்டு செய்வது, இப்படி எல்லாம் பெருமானை வாழ்த்தி பாடுவது, இது போன்ற பணிகளை எல்லாம் செய்து கொண்டு அங்கேயே இருக்கிறாங்க. நீண்ட நாட்கள் ஆயிருது, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேல ஆயிருது. இவருக்கு அக்காவை பத்தி நினைவே கிடையாது. அக்காவுக்கும் வந்து தம்பியை பத்தி அவங்க அப்பப்ப நினைப்பாங்க.
வயசாகி போச்சு, அதனால நமக்கும் வயசாயிடுச்சு, நமக்கு பின்னாடி இங்க இருக்கக்கூடிய அதிகை பெருமானுக்கு தொண்டு செய்யறதுக்கு யாராவது வேணும்னு பார்த்தாங்க அவங்க. அப்பதான் தம்பி நினைவுக்கு வர்றாரு. தம்பி நினைவுக்கு வந்த உடனே பெருமான்ட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்க. அந்த விண்ணப்பத்துலதான் சொல்றார், தூண்டுதவ விளக்கணையார் சுடரொளியை தொழுது என்னை ஆண்டருளும் நீராகில் அடியேன் பின் வந்தவனை ஈண்டுவினை பரசமய குழி நின்றும் எடுத்தால வேண்டுமென பலமுறையும் விண்ணப்பம் வைத்தார் அப்படின்னாரு. நாவுக்கரசருடைய புராணத்துல நாவுக்கரசரை பத்தி அவன் இவன் அதிகமா வராது, இந்த ஒரு இடத்துலதான் வருதுங்க. அக்கா தான் சொல்றாங்க. அதே மாதிரி அந்த விண்ணப்பத்தை சாமி ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏற்றுக்கொண்டு அங்கதான் சொல்றாரு, அம்மா வந்து தூண்டுதவ விளக்குன்னு சொல்றாரு. அதாவது நாவுக்கரசு பெருமானே சமணத்திலிருந்து சைவத்துக்கு கொண்டு வந்த ஒரு பெருமை அம்மாவுக்கு உண்டு. அதை தூண்டுதவ விளக்கு, இன்னொரு விளக்கை தூண்டக்கூடிய விளக்கு. பெருமான் எப்படின்னா சுடர் ஒளி அப்படின்னாரு. அதான் ரொம்ப முக்கியங்க. இந்த தற்பிரகாசம் சுயம் பிரகாசம் சொல்லுவாங்க. ஒளி, நம்ம சூரியன் சந்திரன் எல்லாம் ஒளி பொருள் தான். அதுக்கெல்லாம் வந்து ஒளி கொடுக்கிறது யாருன்னா சிவபெருமானுங்க. தானே ஒளிரக்கூடிய பொருள், தானே ஒளியாக இருக்கக்கூடிய பொருள், அதுதான் செம்பொற்சோதி என்று சொல்லக்கூடிய பெருமானுடைய ஒளி. அதான் சுடரொளியை தொழுது என்னை ஆண்டருளும் நீராகில் என்று சொல்லி இந்த விண்ணப்பத்தை வைக்கின்ற பொழுது பெருமானே அம்மாவுடைய கனவுல தோன்றி அவன் முன்னாமே முனியாகி எமையடைய தவம் முயன்றான், அன்னவனை சூளை மடுத்து ஆட்கொள்வோம் என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது அதற்கு பிறகு சூளை நோய் வருகிறது. சூளை நோய், அது அம்மாவுடைய ஒரு உரைப்பை ரொம்ப நம்ம பார்க்கணுங்க. சூளை வந்தாச்சு, சமணர்களால் நீக்க முடியவில்லை. அங்கிருந்து ஒரு சமையலுக்கு ஒருத்தரை கொடுத்திருக்கிறாங்க. ஊட்டுவான் தனை விட்டார் அப்படிம்பார் சேக்கிழார் பெருமான். அந்த சமையல்காரன் வந்து அம்மா கிட்ட வந்த உடனே அம்மா கேட்டாங்களாம், தீங்குளதோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னும் உயிர் மட்டும்தான் போகல, அவ்வளவு துன்பப்படுறாரு உங்க தம்பி அப்படின்னு சொன்ன உடனே அக்கா சொன்னாங்களாம், திலகவதி அம்மா, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சைவத்தை நிந்தனை செய்யக்கூடிய அந்த சமணப்பாலைக்கு நான் வரமாட்டேன்னு போய் சொல்லுங்க என்று சொல்லி, சைவத்தை நிந்தனை செய்யக்கூடிய இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. அப்படி போனா அதை தட்டி கேட்கிற மாதிரி இருக்கணும், இல்லைன்னா அந்த இடத்துல நாம் நிக்க கூடாதுங்க. நன்றறிய அமன் பள்ளி நன்னுகிலேன் எனும் வார்த்தை சென்றவனுக்கு உரைமன் அப்படின்னாங்க. போய் சொல்லுங்க நான் வர முடியாது அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லுகின்ற பொழுதுதான் போய் சொல்றாங்க. இரவோடு இரவா வருகிறார். அப்படி இரவோடு இரவாக வந்த உடனேயே அவருக்கு வந்து அம்மா என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நாற்பது ஐம்பது ஆண்டுகள் கழித்து வயிற்று வலியோடு ஒரு தம்பி வர்றார். திருக்கையிலை குன்றுடையான் திருநீர் அஞ்செழுத்தை ஓதி கொடுத்தார் அப்படின்னார். முதல்ல திருநீர் கொடுத்தாங்க, திருநீரை பூசினார், உடம்பு முழுக்க பூசினார். அதற்கு பிறகு அம்மா என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு பக்கெட்டை கையில் எடுத்து கொடுத்து, ஒரு உழவார படை மம்முட்டியை கையில் எடுத்து கொடுத்து என்ன சொன்னாங்கன்னா, பற்றறுப்பார் தமை பணிந்து பணி செய்வீர் என பணித்தார் அப்படின்னாங்க. நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு தம்பி வராரு. எப்படி வராரு? வயிற்று வலியோட வராரு. ஆனா அக்கா என்ன செஞ்சாங்கன்னா, போய் உழவார பணி செய் என்று சொல்லி அப்போவே உட்கார சொல்லல. வந்தவருக்கு எதுவும் கொடுத்தாருன்னா பிராணத்துல எதுவும் இல்லை, திருநீர் மட்டும்தான் கொடுத்தாங்க. அது எப்படி திருநீர் கொடுத்து எப்படி வாங்கினார் அப்படிங்கிறது, திருவாளன் திருநீர் திலகவதியார் கொடுப்ப அது இப்ப பெருவாழ்வு வந்ததென பெருந்தகையார் பணிந்தேத்த என்று சொல்லி சேக்கிழார் எப்படி திருநீர் கொடுக்கிறாங்க, எப்படி வாங்கணுங்கிறதெல்லாம் அந்த இடத்துல நமக்கு சொல்றார். அதற்கு பிறகு அவர் வந்து அப்படியே அந்த திருநீரை பூசிக்கொண்டு வயிற்று வலியோடு தான் கூற்றாயின் ஒரு பதிகத்தை பாடிக்கொண்டு உழவார பணி செய்கிறார். அப்படி செய்கின்ற பொழுது அந்த பதிகம் நிறைவாகிறது, அவர் வயிற்று வலியும் தீர்ந்து விடுகிறது. அப்பதான் நாவுக்கரசு பெருமானுக்கு சிவபெருமான் அதிகை பெருமான் அங்கிருந்து, அது வரைக்கும் அவருடைய பெயர் மருள் நீக்கியார். அங்கதான் திருவதிகையில தான் பாவுற்றலர் செந்தமிழின் பதிகத்தோடை பாடிய பான்மையினால் நாவுக்கரசு என்னும் நல்ல நாமம் உலக ஏழிலும் நயப்புறம் மன்னுக அப்படின்னார். ஏழு உலகத்திலையும் கேட்கிற மாதிரி திருநாவுக்கரசு நாவுக்கரசுன்னு சொன்னது திருவதிகையில் என்று சொல்லி சொல்வார்கள். அதற்கு பிறகு சமணர்கள் நிறைய சூழ்ச்சிகள் எல்லாம் செய்யறாங்க. முதலாவதாக செய்த சூழ்ச்சி, அவரை அந்த சுண்ணாம்பு காலவாயில கொண்டு போய் ஏழு நாள் அந்த சுண்ணாம்பு காலவாயில இருத்தி வைத்தார்கள். அங்கு வந்து என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னா, சுண்ணாம்பு காலவாயில் இருக்கிற பொழுதும் அதாவது பெருமானுடைய திருவடிவே நினைந்து கொண்டிருந்தாரா. மூண்ட மனம் நேர் நோக்கி முதல்வனையே தொழுதிருந்தார் என்று சொல்லி சொல்வார். அப்படி பெருமானையே தொழுதிருந்ததுனால ஏழு நாட்கள் கழித்து அந்த அதையை திறந்து பார்க்கின்ற பொழுது அப்படி எப்படி இருந்தார்னா, முதல்ல இருந்ததை விட நல்லா இருந்தார். ஆனந்த வெள்ளத்தின் இடைமூழ்கி அம்பலவர் தேனுந்து மலர்பாதத்து அமுதுண்டு தெளிவெய்தி ஊனந்தான் இலராகி உவந்திருந்தார் தமை கண்டு ஈனம் அடைந்தது என்ன அதிசயம் என்றார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த இடத்தை சொல்றார். அங்கதான் மாசில் வீணை என்று சொல்லக்கூடிய பதிகத்தை பாடுறார். இது இதே மாதிரி மூன்று, இன்னும் மூன்று, நஞ்சமுது கொடுப்பது, யானையை விட்டு இடரச் செய்வது, கல்லிலே கட்டி கடலிலே போடுவது, இதெல்லாம் செய்தார்கள். இதெல்லாம் எப்படி வென்றார் அப்படின்னா அதற்கு விட வந்து அப்பூதி நாயனாருடைய புராணத்தில் இருக்குதுங்க. அதாவது என்ன சொல்றார் அப்படின்னா, அங்க அப்பூதி நாயனார் இல்லத்துக்கு நாவுக்கரசு பெருமான் வருகிறார். அப்பூதி நாயனார் ஏழாம் நூற்றாண்டிலேயே ஒரு அந்தணராக இருந்தாலும், அது சேக்கிழார் பெருமான் அவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது அந்தணரில் மேம்பட்ட அப்பூதி அப்படின்றார். அந்தணரில் மேம்பட்ட அப்பூதி, அது என்ன சொல்றாரு, அலலோம்பும் அப்பூதி என்று சொல்லி சொல்வார். அவ்வளவு நல்ல நிலை நெறியிலே நின்றவர் அப்பூதி நாயனார். அவர் இவரை குருநாதராக ஏற்றுக்கொள்கிறார். இவர் வேளாளர் குலத்தை சார்ந்தவர், அவர் வந்து ஒரு அந்தணர் குலத்தை சார்ந்தவர். அவர் இல்லத்துக்கு செல்லுகின்ற பொழுது பார்த்தா எல்லா பக்கம் நாவுக்கரசு, திருநா திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல் இப்படி எல்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு இந்த தண்ணீர் பந்தல்ல எல்லாம் நும் பெயர் எழுதாது வேறொருவர் பெயர் எழுதியது காரணம் என்ன அப்படின்னு தான் கேட்டார். வேற ஒன்றும் கேட்கல. உடனே குருநாதர் வந்து வேறொருவர் அப்படின்னு சொன்னதை அவரால் தாங்க முடியல. அங்கதான் சொல்றாருங்க, நன்றருளி செய்திலீர் நானில் அவன் பதகருடன் ஒன்றிய மன்னவன் சூழ்ச்சி திருத்தொண்டின் உரைப்பாலே வென்றவர்தம் பெயரோ வேறொருவர் பெயர் என்று வெகுழ்வார் அப்படின்னு சொல்லி சொன்னார். கொஞ்சம் கோபம் வந்துருச்சான். அப்ப இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் அவர் எப்படி வென்றார் அப்படின்னு பார்க்கிற பொழுது அங்க விட சொல்றாருங்க. அதுக்கு அத அத எல்லாமே திருத்தொண்டின் உரைப்பாலே வென்றவர் என்று சொல்லி அங்க சேக்கிழார் பெருமான் நமக்கு அங்க சொல்றார். அதே மாதிரி நமக்கு நாவுக்கரசு பெருமானுடைய சரித நாவுக்கரசுடைய நிலை வந்து அவர் எப்படி இருந்தார் அப்படின்னா, இந்த உலகத்துல பற்றில்லாது வாழ்ந்த ஒரு பெருமானார் நாவுக்கரசு பெருமானுங்க. அதை வந்து நமக்கு நால்வர் நான்மணி மாலையில சிவபிரகாச சாமிகள் சொல்றாருங்க. அதாவது ஞானசம்பந்த பெருமானுக்கு அவர் பெருமானுக்கு மகன், அதனால் அவருக்கு முத்து சிவிகை கொடுத்தாரு. அதே மாதிரி எல்லாம் கொடுத்தார். அவர் வாங்கலாம், நீங்க வந்து உலகப்பொருள் எதுவுமே வாங்காத நீங்க அந்த திருவேலி வெள்ளையில மட்டும் படிக்காசு ஏன் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கொள்ளை கதிர்முத்தின் பந்தரும் சின்னமும் கொள்ளும் ஒரு பிள்ளைக்கு அது தகும் நாவரசாய பெருந்தகையோய் கல்லை குமிழ் வேலியில் உமை பங்காளர் கையில் படிக்காசு ஒன்று என் வாங்கினை என்று சொல்லி கேட்கிறார். எந்த ஒரு உலகப் பொருளும் கேட்காதவர் நாவுக்கரசு பெருமான். சரீரத்தை பார்த்தோம்னா எந்த உலகப் பொருளுமே கேட்கல நாவுக்கரசு, எதுக்காகவும் கேட்கல. ஆனா அங்க மட்டும் ஏன் வாங்கினார் அப்படின்னா, அடியார் பெருமக்கள் எல்லாம் அங்க வந்து அப்படி பசி பஞ்சம் அந்த காலத்துல, அதனால வந்து அதுவும் கூட சாமி கே இவர் கேட்கல நாவுக்கரசு பெருமான். சாமியே வந்து அந்த கிழக்கு பீடத்துல ஞானசம்பந்த பெருமானுக்கும் மேற்கு பீடத்துல திரு வீழிமலையில நாவுக்கரசு பெருமானுக்கு வச்சுட்டு சாமி போய் சொன்னாராம், கால நிலைமையால் உங்கள் கருத்தில் வாட்ட முறையீர் எனவும் ஏழ உம்மை வழிபடுவாருக்கு அளிக்கின்றோம். உங்களுக்கு ஒன்றும் பசி இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, உலகியல் துன்பங்கள் உங்களை எதுவும் செய்யாது. ஆனா உங்க கூட இருக்கக்கூடிய அடியார்கள் எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இதெல்லாம் இருக்கு என்று சொல்லி கால நிலைமையால் உங்கள் கருத்தில் வாட்ட முறையீர் எனவும் ஏல உம்மை வழிபடுவாருக்கு அளிக்கின்றோம் என்று சொல்லி அந்த திருவேலு மேலையில வந்து படிக்காசு கொடுத்தார். அதை கூட சிவபிரகாச சாமிகள் அதை ஒன்றை மட்டும் ஏன் சாமி வாங்குனீங்க, வாங்காம இருந்திருந்தா எங்க நாவுக்கரசு பெருமான் எந்த ஒரு உலக பொருளுமே வாங்கலேன்னு சொல்லியிருப்போமே என்று சொல்லி அவர் வருந்தி பாடுற மாதிரி அந்த திருப்பாடல் என்று சொல்லி அந்த அது கூட சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்ற பொழுது, அல்லார் கண்டத்து அண்டர்பிரான் அருளால் பெற்ற படிக்காசு பல்லாறு என்ற வலம் பெருக பரமனடியார் ஆனார்கள். எல்லாம் எய்தி உண்க என்று இரண்டு பொழுதும் பறை நிகழ்த்தி சொல்லால் சாற்றி சோரிட்டார், துயர்கூர் வறுமை தொலைத்திட்டார் என்று சொல்லி அடியார் பெருமக்கள் எப்படி இருந்தாலும் பசியோடு இருக்கக்கூடாது என்று சொல்லி இரண்டு பெருமக்களும் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை உணவு அளித்திருக்கிறார்கள். திருவேலி மிழலை அது வாசியுடைய காசு, வாசி இல்லாத காசெல்லாம் அது ஞானசம்பந்தருக்கு அவருக்கு அது வருகிறது. அது பின்னாடி வந்து அதுக்கும் காரணம் சொல்றாரு சேக்கிழார் பெருமான். அது ஏன் ஞானசம்பந்த பெருமானுக்கு வாசியுடைய காசு கிடைச்சது, இவருக்கு வாசி இல்லாத காசு கிடைச்சது அப்படிங்கிறத கூட சேக்கிழார் பெருமான் அங்கேயே பதிவு செய்கிறார். ஈசர் மிழலை இறைவர்வால் தேசம் உய்ய திருமுலைப்பால் உண்டவர்தாம் திருமா மகனார் ஆதலினால் காசு வாசியுடன் பெற்றார். அவர் குழந்தை, அவருடைய குழந்தை அப்பா மகனுக்கு எப்படி வேணாலும் கொடுக்கலாம். அதனால வந்து ஞானசம்பந்தருடைய முறை என்னன்னா சாமிக்கு அப்பா மகன், அதனால அவருக்கு கொடுத்தாரு. இவர் கைத்தொண்டாகும் படிமையினால் வாசி எல்லாம் காசுபடி பெற்று வந்தார் வாகீசர் என்று சொல்லி அங்க காரணத்தை அங்க சொல்றாரு. ஆனா பதிகம் பாடுவதும் தொண்டுதாங்க. நாவுக்கரசு பெருமான் அந்த சமணர்களுடைய நீற்றறையில் இருக்கிற பொழுது அப்ப உழவார பணி செய்யல, பதிகம்தான் பாடினார். அதே மாதிரி கல்லுல கட்டி கடல்ல போட்ட பொழுதும் சொற்றுணை வேதியன் பதிகம்தான் பாடினார். அதே மாதிரி நஞ்சமுது கொடுத்த பொழுதும் பதிகம்தான் பாடினார். அதே மாதிரி யானையை விட்டு இடரச் செய்த பொழுதும் பதிகம்தான் பாடினார். பதிகமும் தொண்டுதான், அதே மாதிரி உழவார பணியும் தொண்டுதான். அவரவர்களுக்கு ஏற்ற தொண்டை செய்யறோம். பதிகம் பாடுவதும் தொண்டுதான், உழவார பணியும் தொண்டுதான். ஆனா நாவுக்கரசு பெருமான் எவ்வளவு அடக்கமா நம்முடைய சைவ சமயத்துல வந்து வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வெனும் தன்மையோடும் சைவமாம் சமயம் சார்தல் அப்படிங்கறத எங்க பார்க்கலாம்னா நாவுக்கரசு பெருமான் இடத்துலதான் பார்க்க முடியுங்க. நாவுக்கரசு பெருமான் நம்முடைய தில்லையம்பதியில உழவார பணி செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு பத்து நிமிஷம் முடிச்சிடலாம், அது ஒண்ணு மட்டும் சொல்லு. தில்லையம்பதியில உழவார பணி செய்து கொண்டிருக்கிறார். அங்கு தில்லையம்பதியில உழவார பணி செய்து கொண்டிருக்கிற பொழுது பெரிய திருத்தாண்டகம் பாடுறார். பெரிய திருத்தாண்டகம் அடியவர் சிந்தை நீங்காத திருத்தாண்டகம் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்லுவார். அடியாருடைய சிறப்பை சொல்லக்கூடியது. அதை பாடி முடிச்ச உடனே தான் அவருக்கு வந்து ஞான சம்பந்தர்ங்கிற பெயரே தெரியுது. அது வரைக்கும் ஞான சம்பந்தரை பற்றி அவருக்கு தெரியாது. அப்போ அடியார்கள் எல்லாம் சொல்றாங்க, அது பாடி முடிக்கிறார். அடியாரெல்லாம் சொல்றாங்க அவர்கிட்ட, இந்த மாதிரி சீர்காழியில ஒரு மூன்று வயது குழந்தை உமையம்மையினுடைய திருமுலைப்பால் உண்டு அது பல அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அவர் அப்பவே அங்கிருந்து புறப்பட்டு சீர்காழியம்பதி போறார். அதை சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்லுகின்ற பொழுது, கடையுகத்தில் ஆழியின் மேல் மிதந்த திரு கழுமலத்தில் விடையுகைத்தார் திருவருளால் வெப்பரையன் பாவை திருமுலைப்பாலோடு அடைய நிறை சிவம் பெருக்க வளர்ஞானம் குலைத்தூட்ட அமுது செய்த உடைய மறை பிள்ளையார் திருவார்த்தை அடியார்கள் உரைப்ப கேட்டார் அப்படின்னாரு. அப்பதான் அவருக்கு ஞானசம்பந்தர்ங்கிற பெயரே தெரியுது. அப்படி கேட்ட உடனே என்னாச்சு அப்படின்னா, வாலியவர் அதை சொல்லாருங்க, அந்த பேரை கேட்ட உடனேயே வாலியவர் மலர்கழல்கள் வணங்குவதற்கு மனத்திலிருந்து விருப்பு வாய்ப்பனர். அவர் போய் பார்க்கணும்னு எல்லாம் நினைக்கல, அவர் திருவடி வணங்கணும்னு நினைச்சாரு. அவருக்கு வயசு அப்போ இருந்தா ஒரு அஞ்சு வயசு இருக்கும். நாவுக்கரசு பெருமானுக்கு அப்போ எண்பது வயசு இருக்கும். நம்மளா இருந்தா சரி அப்படி ஒரு குழந்தை இருக்குதா நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போவோம். ஆனா அவர் என்ன நினைச்சாருன்னா, வாலியவர் மலர், அது சொல்லுவாருங்க, அதிசயமாம் காதல் கூற அப்படி கேட்டாலுமே அதிசயமாம் காதல் கூற அவர் சொல்றார், வாழியவர் மலர்கழல்கள் வணங்குவதற்கு மனத்திலிருந்து விருப்பு வாய்ப்பினாரு. உடனே வந்து அங்கிருந்து புறப்பட்டாராம். பொய்ப்பிறவி பிணியோட்டும் திருவீதி புரண்டு வலங்கொண்டு போந்தார் அப்படின்னார். தில்லையிலிருந்து நடந்து போகலைங்க அவர் ஞானசம்பந்த நாவுக்கரசு பெருமான். தில்லையிலிருந்து வெளியில வருகின்ற வரைக்கும் புரண்டு புரண்டு உடலாலே புரண்டு வந்தாராம். அந்த திருவீதிகளை சொல்லுகின்ற பொழுதே சேக்கிழார் பெருமான் சொன்னார், பொய்ப்பிறவி பிணியோட்டும் திருவீதினார். நீ தெல்ல போய் சாமி ஐயா சொன்ன மாதிரிதான் பெருமானை வழிபாடு செய்யணுங்கிறது இல்ல, அந்த வீதியை வணங்கினாவே நம்ம பிறப்பு போயிருங்க. ஊனடைந்த உடம்பெண் பிறவியை தானடைந்த உறுதியை சாருமால் தேனடைந்த மலர்பொழில் தில்லையில் மானிடம் செய் வரதர் போற்றால் தொலை அப்படின்னாரு. அப்படின்னா இந்த உடம்பெடுத்தனுடைய பிறவி அடையணும்னா தில்லை சென்று பெருமானை வழிபாடு செய்யணுங்கிறாரு. ஆனா இங்க என்ன சொல்றார் சேக்கிழார் பெருமான், அந்த திருவீதிகளை வணங்கினாவே போதும் என்று சொல்லி நமக்கு சொல்லுகிறார். அங்கிருந்து சீர்காழி அவர் வந்து அப்படியே குவித்த கரங்களோடவே போறாருங்க. ரெண்டு கையும் கூப்பினவர் வந்து மீண்டும் திருவ அந்த சீர்காழி சென்று ஞானசம்பந்த பிள்ளையாரை வணங்குகின்ற வரைக்கும் அப்படி கூப்பிய கரங்களோடவே போயிட்டு இருக்கிறார். அந்த திசையை நோக்கி வணங்கி கொண்டே செல்லுகிறார் என்று சொன்னால் ஞானசம்பந்த பெருமான் மீது நாவுக்கரசர் வைத்திருந்த அன்பு அப்படிங்கிறது அளவற்ற அன்பு. அத அவ்வளவு எண்பது வயது நாவுக்கரசு பெருமானுக்கு இருந்த பணிவு இருக்குது பாருங்க, அதுதான் நம்ம வந்து ரொம்ப வியந்து போற்ற வேண்டியது என்று சொல்லி, ஏன்னா இந்த மடம் வந்து கரபாத்திர சாமிகள் என்று சொல்லி அவர் ஒரு பற்றற்ற ஒரு துறவியாக இருந்து கையிலே ஒரு பாத்திரம் எடுத்து உண்பதற்கு கூட அவர் நினையாது கையிலே வாங்கி உண்டார் என்று சொல்லி சொல்லுவார்கள். கரமே பாத்திரமாக என்று சொல்லி அவ்வளவு பெருமையுடைய அவ்வளவு பற்றற்ற ஒரு துறவி வாழ்ந்த இந்த மண்ணிலே நாம் எல்லாம் வந்து வழிபாடு செய்வது என்று சொல்வது நாம் செய்த ஒரு பெரும் பேறு என்று சொல்லி அந்த ஒரு நிலை பெருமான் நமக்கும் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த பெருமானுடைய திருவருளுக்கும் ஐயாவுடைய திருவருளை வணங்கி இங்க இருக்கக்கூடிய அனைத்து அடியார் பெருமக்களுடைய திருவருளையும் மீண்டும் ஒரு முறை மனமொழி மெய்களாலே வணங்கி அமைகின்றோம். என்றும் இன்பம் பெருக முயல்வினால் ஒன்று காதலை துள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகலாம். திருச்சிற்றம்.
அன்பர் பெருமக்களே, சேக்கிழார் பெருமானுடைய அந்த புராண வரலாற்றில் இந்த பாயாசத்துல முந்திரி பருப்பை கொடுக்கிற மாதிரி சில செய்திகளை குறுக்கி நம் உள்ளத்துல பதிய வைத்திருக்கிறார். இதுதான் ஒரு ஆசிரியர், ஒரு பேச்சாளருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஞானம். நமக்கு உள்ள பதிஞ்சதோ இல்லையோ, அவர் சொன்ன சொற்கள் எல்லாம் உள்ளத்தை உருக்கியது. அத்தகைய பேச்சு அவருக்கு எப்படி கிடைத்தது என்று சொன்னால், சேக்கிழார் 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 பெருமான் என்று சொல்லி சொல்லியே அது வந்திருக்கு. நீங்க கவனமா கவனிச்சிருந்தீங்கன்னா எத்தனை முறைன்னு எண்ணி இருக்கலாம். அவ்வளவு முறை சொன்ன ஒரு நல்ல சிறந்த பெரியவர் நமக்கு இங்கே வந்து அருமையாக நூலாசிரியரையும் உரையாசிரியையும் நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த உணவு போடுவதில் இருக்கிற சிற